என்ன முட்டை பொரியல் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் மைண்ட் வாய்ஸில் கேட்குது எனக்கு. ஆனால்
என்ன என்ன என்னவோ காதில் விழுந்தது, அரிசி மட்டுமா லூசு அப்படின்னு என் காதில் கேட்ட மாதிரி இருந்தது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்களா 9:20 ஆகுது. அதை வேலை முடிச்சுட்டு இப்படி செல்லில் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் மாவு, புளிச்ச மாவு கொஞ்சம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கவலையப்படாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான். இது எப்படி நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷாக மாற்றலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ இட்லி மாவு கொஞ்சம் புளிச்ச மாவு இருக்குது, நான் வச்சுருக்கேன், கொஞ்சம் எடுத்துருக்கேன் போதும்னு. கொஞ்சம் லைட்டு புளிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் இதில் வந்து ரவை, வெள்ளை ரவை, உங்களுக்கு எந்த ரவை இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக வரும். அதுக்கு தான். அரிசி மாவு இருந்தாலும் கூட போட்டுக்கோங்க, எந்த மாவு இருந்தாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இங்கே வந்து வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வந்து எத்தனை பேர் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. உங்கள் வெங்காயம்லாம் அளவே இல்லை, இவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, கொத்தமல்லி, வெங்காயம், கருவேப்பிலை மாவுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உப்பு சேர்த்துட்டோம். இதில் சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு. இந்த புளிப்பாக இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் ஜீரண சக்திக்கு பெருங்காயம் கொஞ்சம். இதில் வந்து கொஞ்சமாக சோடா உப்பு, சும்மா ஒரு பிஞ்சு தான், அதிகமாக போடல நான். அதையும் போட்டு கலந்துக்கலாம். எப்பயுமே வந்து சோடா மாவு போடும்போது கொஞ்சம் தண்ணியில் கரைச்சிட்டு போடுங்க. இல்லை ஒரே பக்கம் நின்றுடுச்சுன்னா வாயில் வைக்க முடியாது, நல்லா இருக்காது. வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பிஞ்சு கூட இல்லை, ரொம்ப குறைச்சி தான் போடும். அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ வந்து குழிப்பணியார கல் வச்சாச்சு, ஊற்றி விட்டுடலாம். எப்போ போடுறது தான். நீங்கள் காய்கறி வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஊற்றியாச்சு, மூடி வைக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் அப்புறம் திருப்பிக்கலாம். ஓப்பன் பண்ணலாம். அடுத்து செஞ்சிடலாம். இன்றைக்கி நான் வந்து மிளகா பொடியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, வீட்டில் இல்லை அது, அதனால செய்யலை. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் மிளகா பொடி மேலே தூவிட்டிங்கன்னா தொட்டுக்கவும் ஒன்றுமே தேவையில்லை, சட்னி கூட வேண்டாம், அப்படியே சாப்பிட்டுக்கலாம். வெறுமனே நல்லாயிருக்கும். நான் வந்து இஞ்சி போட மறந்துட்டேன். இஞ்சியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி, நல்லது பழைய மாவுக்கு.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். கொஞ்சம் லைட்டாக புளிச்சிச்சுன்னா மாவுனா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஐடியா போடுங்க. ஏதாவது ரவையோ வேறு அரிசி மாவு எந்த மாவு இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சத்து மாவு கூட இருந்தால் கூட போட்டுக்கோங்க. கேழ்வரகு மாவு எந்த மாவு இருந்தாலும் சேர்த்துட்டு இந்த மாதிரி வெங்காயம் எல்லாமே சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு பாருங்க. அவ்வளோதான், குண்டு குண்டு குழி பணியாரம் ரெடி. நீங்கள் வேணால் சட்னி ஏதாவது ரெடி பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா குண்டு குண்டுன்னு வந்திருக்கு. இது என்ன பார்த்தீங்களா, ஆக்சுவலாக என்னன்னா ரேஷன் அரிசி மாவு தான். நான் தோசை கரைச்சி போட்டிருந்தேன், அந்த மாவு தான் இது. நல்லா இருக்குது பாருங்கள். ரேஷன் அரிசியை வீண் பண்ணாதீங்க. அந்த மாதிரி டிஃபன்லாம் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா இருக்குது. 3 தான் கொண்டு வந்திருக்கேன், என்னை சுட்டுட்ருக்கேன். இப்போ பாருங்க, மணி வந்து 11:45 ஆகுது. இப்போ வந்து மத்தியானம் சமைக்க தான் வந்திருக்கேன். இன்றைக்கி சாட்டர்டே தானே. இன்றைக்கி வந்து டின்னர் பாக்ஸுக்கெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா 2 சமையல் இருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இப்போ வந்து உப்பு வந்து ஜாரில் கொட்டிடலாம், கல் உப்பு. இந்த உப்பு கொட்டியாச்சு. நேற்றே கொட்ட வேண்டியது, நான் கழுவி வச்சுருந்தேன். இப்போ இங்கே வந்து மஞ்சள் தூளும் கொட்டிக்கலாம். கொட்டியாச்சு. அடுத்து வந்து 5.5 பாக்ஸில் சீரகம் காலி ஆகிடுச்சு. சீரகத்தை கொட்டி விட்டுருவோம். இப்போலாம் சீரகம் அதிகமாக சேர்க்கறதுனால கொஞ்சம் சீக்கிரம் காலி ஆகிடுது. அடுத்து வந்து இங்கே நம்ம முட்டைக்கண்ணு கடுகு வேண்டாம்னு எடுத்து வச்சுருந்தா சரி, இப்போ போய் செய்ய ஆரம்பிச்சுட்டேன். ஓகே, கொட்டிடலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்களா வடகம், வீட்டில் போட்ட வெங்காய வடகம் நல்லா லட்டு மாதிரி இருக்குது. அதுவுமே தீர்ந்துருச்சு 5.5 பாக்ஸில். ஒரு 3 உருண்டை ஈரப்படாமல் கை வைக்கி எடுத்து போட்டோம்னா அந்த வச்சிருக்கிறது அப்படியே 2 வருஷம் கூட இருக்கும். நான் போட்டு வச்சுருக்கிறது இங்கே பாருங்கள். இப்போ எல்லாமே போட்டாச்சு, எடுத்து வச்சுருவோம். ஏன்னா அவசரத்தில் தாளிக்கும் போது கஷ்டமாக இருக்கும். அடுத்து இன்றைக்கி சமையலுக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து பாசுமதி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆகுது. இன்னும் கூட கொஞ்சம் ஊறினா நல்லாயிருக்கும். தேங்காய் பால் இது நேற்று எடுத்து வச்ச பால் தான் கொஞ்சம் இருக்குது. கூடவே கொஞ்சம் பால் சேர்த்து தேங்காய் பால் ரைஸ் தான் தாளிக்க போகிறேன். நான் வந்து இந்த டம்ளரில் தலை தட்டி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 150 கிராம் இருக்கும் அரிசி, அதுக்கு மேலே இருக்காது. அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா ரொம்ப கம்மி ரைஸ் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு வெங்காயம் நீளமாக நறுக்கிருக்கேன், குட்டி தக்காளி, கொஞ்சோண்டு புதினா, ஒரு பச்சை மிளகா, இங்கே கொத்தமல்லி. அது தாளிக்கிறதுக்கு இது கேஷுவும் திராட்சை பட்டை லவங்கம் எல்லாம் ஒன்று ஒன்று அவ்வளோதான் இலை. இது வந்து முட்டை பொரியல் பண்ணுறதுக்கு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு சின்னதாக குக்கர் வச்சுருக்கேன். அதிலே போதும்னு நினச்சி வைக்கிறேன். பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம வேறு தான் நம்ம எடுத்து ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ வந்து இதில் வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம், அவ்வளோ போகிறோம். ஒரு குழம்புலாம் எடுப்போம் இல்லைங்களா குட்டி, அதில் இதில் பத்தும் நினச்சி தான் செய்துட்ருக்கேன். இப்போ வந்து அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இது ரெண்டு குட்டியாக இருக்கிறதுனால ரெண்டு போடுறேன், ஒரு ஸ்பூன் போதும். நெய்லேயே வேணால் தாளிச்சா கூட ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். சாரி. இப்போ இதுலேயே முந்திரி திராட்சை போட்டுடலாம். கூட இந்த பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன், அதையும் போட்டுடலாம். இந்த மாதிரிலாம் போட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு வெங்காயம், தக்காளி, புதினா, ஒரு பச்சை மிளகா, ஒரு குட்டி தக்காளி, எல்லாம் ஒன்று ஒன்று தான். ஒன்று ஒன்று போட்டு செய்கிற ஒரு ஆள் நான் தான் வச்சுக்கோங்களேன். அப்படியே இருந்து போகிற வழி இல்லை. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட அதுக்கு மேலே ஆள் கிடையாது. ஸ்நாக்ஸு சாப்பிடுவாங்க, இதெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் சாப்பாடுனா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். சாப்பாடுன்னா அழுவாங்க எங்கள் வீட்டில். ஸ்நாக்ஸே சாப்பிடுவாங்க எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும். இதில் என் பொண்ணு தான் அப்படி, பையன் அப்படி இல்லை. ஆனால் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் அழுவான், எவ்வளோ பெரியவனாகி கூட கொஞ்சம் இதுதான். இதுலேயே நம்ம ஊற வச்சுருக்க பாசுமதி அரிசி இதே அதிகம் தான் பாருங்க. ஏன்னா நானுமே கம்மி சாப்பிட்றதா, மற்றவங்கள சொல்கிறேன். எனக்கு சுகர் இருக்குது, அது ஒரு காரணமாக இருந்தால் கூட அதுக்கு மேலே பிடிக்க மாட்டேங்குது. பிடிச்சாலும் அளவு தான் நம்ம சாப்பிட்ணும். அந்த ஒரு மைண்ட் தாட்லேயே தான் செய்யறது சமையல் பார்த்தீங்களா. அதிகமாகிடுச்சுன்னா யார் சாப்பிட்றது, அதிகமாகிடுச்சுன்னா யார் சாப்பிட்றது, இந்த பயம்தான். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நான் இந்த டம்ளரில் அரிசி தலை தட்டி எடுத்திருந்தேன். அதில் வந்து ஒரு அரை பாகம் தான் தேங்காய் பால் இருக்குது. இப்போ பத்தாவதுக்கு நான் வந்து நார்மலாக பசும்பால் காய்ச்சின பால் இருக்குது, அதே தான் ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் பாலுன்னு கணக்கு ஊற்றியாச்சு. இப்போ அது அப்படியே அரை தேங்காய் பாலும் அரை வந்து பசும்பால், சாரி பாக்கெட் பால். இப்போ இதில் ஊற்றி விட்டுடலாம். 1க்கு 2 இல்லைங்களா, அதனால் 1 பாலும் இன்னொன்றுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். நான் வந்து 1க்கு 2 தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ரைஸ் வந்து கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் பிடிக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் 1.5லேருந்து 1.75 வரைக்கும் கூட ஊற்றிக்கோங்க. நான் வந்து 2, அதுக்கு வந்து தண்ணி ஒரு பங்கு பால் ஒரு பங்கு தண்ணி விட்டுட்டேன். உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன், தூள் உப்பு. உப்பை செக் பண்ணிக்கிட்டு மூடிடலாம். இதில் வந்து இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போடுறேன், கம்மியாக இருக்குது. அவ்வளோதான், எல்லாமே போட்டாச்சு. கரெக்டாக இருக்குது, மைல்டாக போகிறோம். நம்ம அது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? இங்கே வந்து ஒரு கடாயில் எண்ணெய் போட்டிருக்கேன். சீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ சீரகம் எல்லாம் போடுறதுனால போடுறேன். நீங்கள் வேண்டாம்னா கடுகு போடுவாங்க சில பேர். இது எதுக்குன்னா முட்டை பொரியலுக்கு. நான் அப்போ தான் வந்து எதுவுமே போட மாட்டேன். இன்றைக்கி சீரகம் சேர்த்துருக்கேன். செஞ்சு பாருங்கள், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த குக்கர் வேறு சவுண்டு வருதா என்ன தெரியல, பயமாக வேறு இருக்குது. எது எதுக்கு பயப்படுதுன்னு வேலை செய்யலாம் போச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகா மூணாக வெட்டி போட்டுருக்கேன். முட்டை பொரியல் எல்லாருக்கும் தெரியும். ஜஸ்ட் அது விலாகாக போடும்போது போட்டுடலாம் அப்படின்னு தான் போடுறேன். இது வதங்கட்டும். இப்போ இதில் வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் மஞ்சள் தூள், மிளகாத்தூளாக இன்றைக்கி நான் சேர்க்கலை. வெறுமனே இதுதான் பச்சை மிளகா தான். தேவையான அளவு உப்பு. மூடி வச்சு வெங்காயம் வதக்கினா நம்மளுக்கு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, சட்டுன்னு வதங்கிடும். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இதுக்கு 2 முட்டை சேர்க்குறேன். இந்த பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் ஒரு கப்பில் ஊற்றிட்டு ஊற்றுங்க. ஏன்னா நான் சின்ன வயசாக இருக்கும்போது அந்த மாதிரிலாம் கெட்டு போனது உண்டு. எங்கள் அம்மாலாம் நான் சின்னவங்களாக இருக்கும்போது அந்த மாதிரி முட்டை வந்து கெட்டு போனது ஊற்றிருக்காங்க. அதுக்காக தான் சொன்னேன். இதுலேயே கொஞ்சம் மிளகுத்தூளையும் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள்லேயே கொஞ்சம் உப்பு இருக்குது, சீரகம் எல்லாமே இருக்குது. லைட்டாக சேர்த்துருக்கேன். முட்டைக்கு எப்பவுமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும்னா நீங்கள் அப்படி உதிரி உதிரியாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் உருண்டை உருண்டையாக வேணும்னா முட்டையை வந்து ரொம்ப கலக்கி விடாது. அதுதான் அதில் இருக்க ட்ரிக்ஸு. இப்போ அப்படியே மூடி வச்சுட்டு சிம்மரில் ஒரு நிமிஷம் வச்சா நல்லா வந்துடும். பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணிட்டேன். அவ்வளோதான். அப்படியே நம்ம திருப்பி விட்டோம்னு வைங்களேன், துண்டு துண்டாக முட்டை கிடைக்கும் நம்மளுக்கு. போட்டு ரொம்ப ஊற்றினா ஒரு மாதிரி இது உதிரியாக இருக்கும். இப்படி வேணும்னா இப்படி எடுத்துக்கோங்க. இல்லை நல்லா முட்டையை ஊற்றின உடனே நல்லா கலக்கி விட்டுடுங்க. அவ்வளோதான். மூடி போட்டு தான் திருப்பி வைக்க போகிறேன். நல்லாவே வெந்து வந்துடும் சீக்கிரமாக. இப்போ நம்மளோட முட்டை பொரியல் ரெடி. என்ன முட்டை பொரியல் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது நான் மைண்ட் வாய்ஸில் கேட்குது எனக்கு. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், இது சொல்லி கொடுக்குற மெத்தடோ ஈஸியாக அது மாதிரி தெரியாதவங்க யாருன்னா, இப்போல்லாம் ஜென்ஸ் எல்லாம் கூட எல்லாமே முந்தைய காலம் மாதிரி இல்லை, நல்லா சமைக்கிறாங்க. பேச்சுலர்ஸு பசங்களுக்கு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் போடுறது அப்படிங்கிறதுக்காக தான் காமிச்சிட்ருக்கேன். ஓகேவா? அப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வந்து இங்கே ஒரு கல் போட்டேன். அதான் சொன்னேன்ல, 2 சமையல் எப்படியும் வரும். இப்போ கொஞ்சம் எண்ணெயை போட்டு கோதுமை மாவை வந்து கொஞ்சம் பரோட்டா மாதிரி திரட்டியிருக்கேன். பெருசாக அதில் எதுவும் போடலை, உள்ள வெறுமனே நெய் தான். கொஞ்சமாக எப்பவும் போல் சப்பாத்தி போடுற மாதிரி போட்டு அந்த சுற்றுறது மாத்திரம் பரோட்டா ஸ்டைலில் சுற்றிருக்கேன். அவ்வளோதான், போட்டுக்கலாம். இது வந்து யாருக்குன்னு தெரியும் உங்களுக்கே. இது என்னோட பொண்ணுக்கு ஒன்று தான் சாப்பிடுவா. போட்டாச்சு, சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், சுட்டாச்சு.
சுட்டாச்சு, பரோட்டா சுட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளோட கோதுமை பரோட்டா ரெடி. பார்த்தீங்களா, லேயர் லேயராக உங்களுக்கு தெரியுதா? அவ்வளோதான், எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் rice, coconut milk rice, normal milk rice, ரெண்டு மில்க் ரெண்டு பாலை சேர்த்து நம்மளோட புலாவ் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, பார்த்தீங்களா, நல்லாவே ரெடியாகி வந்துடுச்சு. அவ்வளோதான். நான் இன்றைக்கி எண்ணெயெல்லாம் குறைச்சி தான் விட்டுருக்கேன், அதிகமாக விடலை. இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு விட்டுட்டு எடுத்து நம்ம ஹாட் கேஸில் மாற்றிடலாம். நம்மளோட ரெண்டு பால் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், கொத்தமல்லியை போட்டாச்சு, எடுத்து வச்சுருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட சமையல் எல்லாமே ரெடி. ரெண்டு பால் புலாவ், அதுக்கப்புறம் முட்டை பொரியல், இங்கே வந்து கோதுமை பரோட்டா. ஓகேவா? இங்கே வந்து என் பொண்ணுக்கு எடுத்து வச்சுறேன். என்ன பரோட்டாக்கு போய் முட்டை பொரியலான்னு ஹஹான்னு சிரிக்கிறீங்களா என்ன எனக்கு தெரியல. எனக்கு ஒரு வழி தெரியலை. வேறு யாரும் குழம்பு வச்சா செலவாகாது இன்னைக்கு. அவள் சாப்பிடுவா என் பொண்ணு சப்பாத்திக்கலாம், அதனால் வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி நம்மளோட லஞ்சு. சூப்பரான லஞ்சு தான். சாப்பிட்றதா யாரும் இதை தெரியலை. சாப்பிடும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பாருங்கள், டைம் எவ்வளோ ஆகுது? 12:20. நம்ம வந்து எத்தனை மணிக்கு வந்தோம் எனக்கு சரியாக தெரியல. 11:30 என்ன எனக்கு சரியாக தெரியல. 1 ஹவர் ஆச்சான்னு நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சிம்பிளான சமையல் முடிச்சாச்சு. இப்போ வந்து மணி 1:30 ஆயிடுச்சு. இப்போ வந்து எனக்கு பசி வந்த மாதிரி இருக்குது, அதனால நான் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சமாக முட்டை பொரியல் கொஞ்சம் தான் போதும், நான் அதிகமாக முட்டை எடுக்கிறதில்ல. இப்போ நம்மளோட ரெண்டு பால் சாதத்தை வச்சுக்கலாம். ரெண்டு பால் சாதம் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா இந்த மாதிரி ரெண்டு பால் சாதம்னு சொல்லுங்கள். முட்டாள் மாதிரி நிறைய செஞ்சு வச்சுட்டு முழிச்சிட்டு இருக்கிறது தான் என்னோடய பொழப்பு. இப்போ நம்மளோட சாப்பாடு வச்சாச்சு, போய் சாப்பிடலாம். இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ வந்து எல்லோரும் அவிச்ச முட்டை தானே வைப்பாங்க, இவங்க என்ன பொரிச்ச முட்டை வச்சிருக்காங்க அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. புலாவு பிரியாணிக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக தான் செய்வோமேன்னு வச்சுருக்கேன். இப்போ சாதத்தை எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்குது ரைஸு, நல்லா இருக்குது. மைல்டான காரத்தோடு சாதம் நல்லா பல பல நல்லா இருக்குது. இப்போ லூஸில் வாங்கின பாசுமதி அரிசி தான், நல்லா தான் இருக்குது. இன்னும் கூட ஊற வச்சா இன்னுமே சாஃப்டாக இருக்கும் ரைஸ். நல்லா நீள நீளமாக நூடுல்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், தெரியுதா பாருங்கள், நல்லா தான் இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி வித்தியாசமாக ரெண்டு பால் புலாவ் கோதுமை என்னப்பா தேங்காய் பாலும் நார்மல் பாக்கெட் பால் போட்டு செஞ்சுருக்கோம். நல்லா தான் இருக்குது, சாப்பிட்றேன். நம்ம வந்து இந்த பாக்கெட் பால் ஊற்றணும் பார்த்தீங்களா, பாக்கெட் பால், இந்த பால் வந்து ஊற்றுனது ஒன்றுமே தெரியலை, எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. டேஸ்ட் வைஸு ஒன்றும் தெரியலை. பட் தேங்காய் பால்னால் இன்னும் கொஞ்சமே டேஸ்ட்டு அமக்கலமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பால் தேங்காய் இல்லைன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நான் சாப்பிட்டுட்டேன், திரும்ப கொஞ்சம் போட்டு வந்திருக்கேன், நல்லா தான் இருக்குது.